அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இந்தியன் ரயில்வேல 12ஆம் வகுப்பு படித்தவர்களுக்கு வந்து சூப்பரான வேகன்சி அறிவிச்சிருக்காங்க. ஸோ அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதற்கான அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் மந்த் ஓப்பன் ஆயிடுச்சு. இப்போ எண்ட் டேட் பார்த்தீங்கன்னா அக்டோபர் 20 சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதுக்காக தான் இந்த பதிவு நான் போடுறேன். இது வரைக்கும் அப்ளை பண்ணாதவங்க இந்த தகவலை பார்த்து அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ கிளியராக சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. இந்த ஜாப் வந்து டோட்டல் வேகன்சி பார்த்தீங்கன்னா 12ஆம் வகுப்பு படித்தவர்களுக்கு 3445 வேகன்சி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் உங்கள் வீட்டில் 12ஆம் கிளாஸ் படிச்சிங்கன்னா கட்டாயம் இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணிக்கோங்க. இதுக்கான வேகன்சி நான் சொல்கிறேன். இப்போ கமர்ஷியல் டிக்கெட் கிளர்க் பார்த்தீங்கன்னா 2022, accounts clerk cum typist 361 vacancy, junior clerk typist 990, train clerk 72. இந்த 4 ஜாப்புக்குமே இந்த எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா 12th தான். ஸோ மறக்காமல் நீங்கள் இதை மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், அப்ளை பண்ணிக்கோங்க. ஏன்னா நிறைய பேர் டேட்டு முடிஞ்சதுக்கப்புறம் தான் வந்து கேட்குறாங்க. அப்புறம் இதுக்கு ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா 1/1/2025 படி குறைந்தபட்ச வயது 18ஆகவும் அதிகபட்ச வயது 33ஆகவும் இருக்கணும். இந்த ஏஜ் ரிலாக்ஸேஷன் பார்த்தீங்கன்னா ஓபிசி பிரிவினருக்கு 3 ஆண்டுகளும் எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு 5 ஆண்டுகளும் வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ இது அது சம்மந்தமாக அப்ளை பண்ண எதுவும் டவுட் இருந்ததுன்னா கட்டாயம் நீங்கள் வந்து இந்த வாட்ஸ்அப் நம்பர் என்னோட கொடுக்குறேன் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில், நீங்கள் பார்த்து மெசேஜ் பண்ணிக்கோங்க, நான் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் கொடுக்குறேன். அப்புறம் இதை அப்ளை பண்ணதுக்கு வேறு எதுவும் டவுட் இருந்ததுன்னா நீங்கள் வந்து www.rrbchennai.gov.in வெப்சைட்டில் பார்த்துக்கலாம். அப்புறம் இந்த எக்ஸாம் அப்ளை பண்ணுறதுக்கு ஃபீஸ் பார்த்தீங்கன்னா ஓபிசி அண்ட் ஜென்ரல் கேட்டகரிக்கு பார்த்தீங்கன்னா 500 ரூபாய் சார்ஜ் பண்ணுறாங்க. எஸ்சி எஸ்டி பெண்கள் மைனாரிட்டி பிரிவினருக்கு வந்து 250 ரூபாய் சார்ஜ் பண்ணுறாங்க. இப்போ இந்த ஜாப் அப்ளை பண்ணுறதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்லாம் வேணும்னு சொல்கிறேன். இப்போ இந்த எக்ஸாம் ஃபீஸ் சொன்னேன்ல, இந்த அமௌண்ட் வந்து உங்களுக்கு ரீஃபண்ட் ஆகும் எக்ஸாம் கம்ப்ளீட் பண்ணுது. ஸோ அதனால் பேங்க் பாஸ்புக் எடுத்துக்கோங்க. ஏன்னா பேங்க் பாஸ்புக்கில் ஒரு நேம் இருக்கும், நீங்கள் ஒரு நேம் கொடுப்பீங்க, அது தேவையில்லாத இஷ்யூ ஆகும். அதனால் பேங்க் பாஸ்புக் எடுத்துக்கோங்க. உங்கள் பேங்க் பாஸ்புக் சொல்லியாச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா latest white background passport size photo எடுத்துக்கோங்க. நீங்கள் நேராக சென்டருக்கு வர போகிறீங்க, அதனால் சிக்னேச்சர் அப்போ பண்ணிக்கலாம். எங்கே போனாலுமே இந்த சிக்னேச்சர் அப்லோட் பண்ணிக்குவீங்க. அப்புறம் உங்கள் 10th mark sheet, 12th mark sheet, அப்புறம் நீங்கள் என்ன கேட்டகரியோ அதோட எடுத்துக்கோங்க. எஸ்சி எஸ்டியாக இருந்தால் அதோட கேட்டகரி, ஓபிசியாக இருந்தால் ஓபிசி கேட்டகரி, இடபிள்யூஎஸ்ஸாக இருந்தால் இடபிள்யூஎஸ் கேட்டகரி எடுத்துக்கோங்க. கரெக்டாக அப்ளை பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்ளிகேஷன் ஏதாவது ராங்காக ஃபில் பண்ணி ரிஜெக்ட் ஆகாமல், ஸோ நீங்கள் தான் கரெக்டாக எல்லாம் எடுத்துக்கணும். மறுபடியும் நான் சொல்கிறேன், வேறு எதுவும் டவுட் இருந்ததுன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வாட்ஸ்அப் நம்பர் தரேன். அதில் 9500944644 அதில் டவுட் கேட்டுக்கோங்க. இல்லைன்னா வெப்சைட்லேயே நீங்கள் டேரெக்டாக செக் பண்ணி பார்த்துக்கலாம்.
ரயில்வே ஜாப் கிடைக்க நிறைய பேர் ட்ரை பண்ணிட்டுருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு இது ஒரு நல்ல தகவலாக இருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கும் பயன்படுஞ்சால் கட்டாயம் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட் ப்ரையாரிட்டி அப்போ தான் நம்ம சேனலோட வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து சேரும். மற்றும் ஒரு நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் அம்பேத். Thank you so much.